செயற்கை நுண்ணறிவை கல்வியில் ஊக்குவிக்கும் வகையில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு மையம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நாடு முழுவதும் ஐஐடி கல்வி நிறுவனங்களில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் எனவும் ஐஐடி பாட்னா விரிவுபடுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக பத்தாயிரம் சேர்க்கை இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் செயற்கை நுண்ணறிவு கல்வியில் ஊக்குவிக்கும் வகையில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு மையம் உருவாக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் புற்றுநோயாளிகளை பராமரிக்கும் வகையில் டே கேர் கேன்சர் மையங்கள் அமைக்கப்படும் எனவும் நடப்பு ஆண்டிலேயே இருநூறு மாவட்ட மருத்துவமனைகளில் மையங்கள் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் அரசு பள்ளியில் உருவாக்கப்படும் என அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார்.